3 வர்க்கமூலம் 45 வர்க்கமூலம் 20 சக 7 வர்க்கமூலம் 5. இதை எளிய சேடுகளா மாத்தி சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எளிய சேடுகளா மாத்தணும்னு சொன்னா சேடுகளை நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா இதுக்கு ஒரு பெரிய இலக்கம் இருக்கு 45, இதுக்கும் ஒரு பெரிய இலக்கம் 20, இதுக்கு பாருங்க வர்க்கமூலம் 5. இந்த வர்க்கமூலம் 5 இதுக்கு மேல எளிய சேடா மாத்த முடியாது. சரியா? சரியா? அப்ப இந்த 45 9 தர 5ன்னு மாத்துறேன். ஏன் 9 தர 5ன்னு மாத்துறேன்னு சொன்னா இங்க இருக்க எளிய சைட்ல 5 இருக்கு. சரியா? அப்ப இதே 5 மாதிரி இது உள்ளுக்கு எல்லா சைட்லயும் வந்துருச்சுன்னா ஒரே மாதிரி இருக்க சைடுகளை கூட்டல் கழித்தல் செஞ்சுக்கலாம். அதனாலதான் 5 வார மாதிரி எழுதியிருக்கேன். சய இந்த வர்க்க மூலம் 20 5 தர 4ன்னு எழுதுறேன். சக 7 வர்க்க மூலம் 5. அப்ப இது உள்ளுக்கு இருக்க சைடு ஒவ்வொன்றுக்குள்ள இருக்க நிறைவர்க்க எண்கள் வந்து வெளியே வந்துச்சுன்னு சொன்னா 3, இது 9 நிறைவர்க்க என்ன வந்து 3 அமையும் வர்க்க மூலம் 5, இதுல 2 வர்க்க மூலம் 5 சக 7 வர்க்க மூலம் 5. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது ரெண்டு பேருக்கு படிச்சுன்னா 9 வர்க்க மூலம் 5 சக 2 வர்க்க மூலம் 5 சக 7 வர்க்க மூலம் 5. பொட்பாஸ் படி கூட்டிட்டு தான் கழிக்கணும். விளங்குதா? அப்ப இது ரெண்டையும் நீங்க பார்க்க போக்குள்ள கூட்டணுங்கிறது தான் மண்டையில வரும். ஆனா இங்க உண்மைக்கு என்ன நடக்கும்? கழிப்போடும். ஏன்? இந்த இலக்கம் சயவுல இருக்கு, இது சகவுல இருக்கு. ரைட்டா? அப்ப இத நீங்க சரியா செஞ்சுக்கணும்னு சொன்னா முத என்ன செஞ்சுக்கணும்னா சக அடையாளத்துல இருக்கிறது ஏத்த மாதிரி ஆர்டர் பண்ணி எழுதிக்க வேண்டியதுதான். அப்ப இதை அப்படியே எழுதுங்க. இங்க சக 7 வர்க்க மூலம் 5, இதை அப்படியே அடையாளத்தோடு எழுதுங்க 2 வர்க்க மூலம் 5. இப்ப அந்த பிரச்சனை வராது. இப்ப நீங்க எங்கனே பார்த்தாலும் கழிக்கணும் தான் தோணும், கழிக்கத்தால் தான் நடைமுறையும் போடும். அவர் முதல் கூட்டல் தான் செய்யணும். இது ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ? 10 16 வர்க்க மூலம் 5 சய 2 வர்க்க மூலம் 5, 14 2 பீட்டா 14 வர்க்க மூலம். அவ்வளவுதான்.